ஈஸியான முறையில் ஒரு அல்வா செய்யலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு மைதா, கொஞ்சம் கேசரி பவுடர், 2 கப்பு சர்க்கரை, ஒரு 4 ஸ்பூன் நெய். சிம்பிளான முறையில் செய்யலாம். ஒரு பாத்திரம் எடுத்து 3 கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. 1 கப்பு, 2 கப்பு, 3 கப்பு. 3 கப்பு தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரையை கொட்டிடுங்க. 1 கப்பு, 2 கப்பு சர்க்கரை, 1 கப்பு மைதா, கேசரி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. ஸ்டவ் பற்ற வைக்காதீங்க. நல்லா இதை மாதிரி கட்டி இல்லாமல் முதல்ல கலக்கிடுங்க. கட்டி இல்லாமல் முதல்ல கலக்கிட்ட பிறகு தான் ஸ்டவ் பற்ற வைக்கணும். பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லை, நல்லா கரைஞ்சிச்சா பாருங்கள். இன்னொரு வாட்டி கரைச்சி காமிக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைஞ்சி இப்போ கரண்டியை வச்சு கலக்கி காமிக்கிறேன். பாருங்கள், சுத்தமாக கட்டியே இல்லை, நல்லா கரைஞ்சி. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா கலக்கலாம். கையை விட்டேன்னு வச்சுங்க, கட்டியாகிடும், கட்டி கட்டியாகிடும். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சோன்னா கொஞ்சம் அப்படியே கட்டியாகுதா. அதை நல்லா கலக்கிட்டே இருந்தால் கட்டி கட்டியாக வராது, கரெக்டாக கரைஞ்சி வரும். கொஞ்சம் வேகமாக வச்சு அதை சூடு ஏறணுன்னா ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இது பாருங்கள், இதை மாதிரி பொறுமையாக இதை மாதிரி கலரிட்டே இருந்தீங்கன்னா கட்டி விழாது. நல்லா இது மாதிரி கலரிட்டே இருங்க. அடி பிடிக்காத கலரிட்டே இருங்க, கையை விடாமல் கலருங்க. கையை விட்டுட்டு இப்படி இப்படி போனீங்கன்னா தீஞ்சு போயிடும். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு நல்லா கலரலாம். எனக்கு ஒரு கையில் கலர வரல, வீடியோ எடுத்தோன்னே கலர முடியல. நவுறுது கடாய், அதனால் வீடியோ எடுத்துகிட்டே கலர முடியல. கீழே வச்சுட்டு கலர்னா நல்லா கலரலாம். இன்னொரு ஸ்பூன் நெய். கையை விடாமல் கலருங்க, தீஞ்சிரும். திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அதெல்லாம் கூடி வந்தோடனே இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி திருப்பி கலருங்க.
இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு திருப்பி நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா கலருங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி போடலன்னு யோசிக்காதீங்க. முந்திரி போட்டால் பசங்களுக்கு சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குன்னு முந்திரி கடையில் வேணாந்தால் கூட முந்திரி எடுத்துருவேன். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.